பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டம். அவங்க எஸ்ஐஆரை எப்ப இங்க உள்ள கொண்டுட்டு வந்து தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை இன்னைக்கு நீக்கியிருக்காங்க அப்படின்னா இதற்கு பின்பு அவர்கள் வேலைகள் தொடங்குவார்கள். தேர்தலில் சம்பந்தமே இல்லாம இருபது லட்சம் வாக்காளர்கள், முப்பது லட்சம் வாக்காளர்கள் புதுசா இந்த தேர்தலில் இருக்கக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியலில் இல்லாத வாக்காளர் பட்டியல இப்ப இன்னைக்கு வந்து ஐந்து கோடிக்கு வாக்காளர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்க, தேர்தல் அன்னைக்கு பத்து லட்சம் வாக்காளர்கள் புதுசா வந்து ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போட்ட மாதிரி காட்டுவாங்க. நீங்க வேணா எல்லாம் நடக்கும் இந்த தேர்தலில், இது எல்லாம் நடக்கும், எல்லாமே சாத்தியம்தான். எல்லாம் கற்பனையா, நீங்க ஏதாவது கதை எழுதுறீங்களா அப்படின்னு கூட நினைக்கலாம். கதை எழுதத்தாவே வச்சுக்க, கதை விடுறதாவே நினைச்சுக்க, கற்பனை தான். ஆனா பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற அது ஒரு அயோக்கியர்களின் கூடாரம், சகுனிகளின் கூடாரம். அந்த சகுனிகள் என்ன வேலைகள் வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்கள் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி என்ற அந்த கட்சி திமுகவை சிதைப்பதற்கான வேலைகளை செய்யும். அதற்கான வேலைகளை அவர்கள் தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.